சாப்பிட்ட உடனே தூக்கம் வருது. இனி நமக்கு வேற என்ன வேலை? நம்ம தான் அம்மா வீட்டுல இருக்கமே, நல்ல ஜாலியா நிம்மதியா இருந்து தூங்கி ரெஸ்ட் எடுப்போம். சுபத்ராக்கா நம்ம இட்லியை தூக்கி போட்டதும் என்ன அழகா கேட்ச் பிடிச்சாங்க. அவங்கள நல்லா இட்லியும் சட்னியும் சாம்பாரம் வச்சு நல்லா அடிச்சிட்டு தூங்கிருப்பாங்களா இருக்கும். சரி, நம்ம எதுக்கு முழிச்சிட்டு இருக்கணும், பேசாம தூங்குவோம். என்ன வீடு உள்ள சத்தம் ஒரு சைஸா கேக்குது? எங்க இருந்து இந்த சத்தம் வருது? என்ன இவ சோபால படுத்துட்டு கொரட்டை விட்டு கிடக்கா? ஐயோ, இவ நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா. இவள சாயங்காலம் மாமியார் வீட்டுல கொண்டு விடணும்ல பார்த்தேன். எடி மேனகா, எடி மேனகா, எழுப்புடி. ஏ அம்மா, கொரட்டை விடிய சவுண்ட் வாசல் வரையில கேக்குது. எடி எழுப்புடி. நாம ஒண்ணு நினைச்சா அதுல ஒண்ணாட்டு நடக்குது. என்ன செய்ய, எல்லாம் என் தலை எழுத்து. எடி எந்திரி. என்னம்மா நல்லா தூங்கிட்டு இருக்க, என்ன எழுப்பிட்டு இருக்க? நீ தானே சொல்லிருக்க நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கவங்கள எழுப்ப கூடாதுன்னு. எடி அது சரிதான், இந்த நேரத்துல போய் இப்படி தூங்கிட்டு இருக்க? ஏமா தூக்கம் வந்தா தூங்க வேண்டியதானே, அதுக்குன்னு நேரம் காலம் எல்லாம் இருக்கா? இட்லி நல்லா சாப்பிட்டேன், கண்ணு அசைஞ்சு நல்லா தூக்கம் வந்து அதான் தூங்கிட்டு இருக்கேன். நீ கண்ணு அசைஞ்சு ஒப்படுத்துட்டு இருக்க, கண்ணு அசைஞ்ச போலயே படுத்துருக்க. ஊர் ஃபுல்லா அந்த கொரட்டை விட்டு கொரட்டை வெளி வாசல் வெளிய வரை கேக்குது. சரிம்மா, கொஞ்சம் அசந்து தான் தூங்கிட்டேன், அதுக்கு இப்ப என்னமா? உறங்குனதெல்லாம் போதும், முதல்ல எழும்பு. எம்மா கொஞ்சம் அசதியா இருக்கம்மா, இன்னொரு பத்து நிமிஷம் தூங்கிட்டு வரேன். சிரிச்சதெல்லாம் போதும், முதல்ல எந்திரி. இப்ப தூங்க கூடிய நேரமாட்டி.
என்னாச்சு அத்தை, எதுக்கு சத்தம் போட்டு இருக்கீங்க?
இங்க பாரு மருமகளே, என் மக சோஃபா செட்ல நீட்டி நிமிர்ந்து தூங்கிட்டு இருக்கா. அதான் நான் அவளை எழுப்பிட்டு இருக்கேன். எழும்பணும், இன்னொரு பத்து நிமிஷம் அவளுக்கு தூங்கணுமா?
என்னது தூங்கிட்டு இருக்கீங்களா? அத்தை, அவளை மாமியார் வீட்டுக்கு அவளை அனுப்பணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களா?
இதுக்குதான் அவளை எந்திரின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அத்தை, மணி இப்பவே நாலு மணி ஆகுது. பத்து நிமிஷம் தூங்குறேன் பத்து நிமிஷம் தூங்குறேன்னு சொல்லிட்டு சாயங்காலம் ஆறு ஆறரை ஆக்கிடுவான். அதுக்கப்புறம் சொல்லுவான் ஆறு மணி ஆயிடுச்சு, கருக்கு லைட்டு, இதுக்கு அப்புறம் பொம்பளை பிள்ளைங்க வெளில போக கூடாதுன்னு ஈஸியா சொல்லுவா. நான் இன்னைக்கு என் மாமியார் வீட்டுக்கு போகலன்னு சொல்லுவா அத்தை.
ஆமா, இந்த பேதியில போறவா மாமியார் வீட்டு போகாம இருக்கக்கு என்னென்ன காரணம் எல்லாம் கொண்டு வருவான்னு அப்பதான் தெரியும். பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் சொல்லியது ஆறு மணி ஆக்க காக்கும். அப்படியே இங்க இன்னைக்கு தாரா போடலனாக்க பாக்குறா.
ஏத்த, உங்க மகளை சீக்கிரம் எழுப்புங்க. இங்க இருந்து பத்து நிமிஷத்துல இப்ப கிளம்பியே ஆகணும்.
ஆமா மருமகளே, நீ சொல்லியதான் கரெக்ட். இங்க இருந்து ஒரு பத்து நிமிஷத்துல கிளம்பியே ஆகணும்.
ஏத்தா, நீங்க கோவ முகமா உங்க மக கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க, அப்புறம் அவ போகவே மாட்டான். நல்ல சிரிச்ச முகமா இருங்க, கொஞ்சம் ஐஸ் வச்சு பேசுங்க, அப்பதான் அவ கிளம்புவாத்த.
சரி மருமோளே, எல்லா அனுபவத்துல பேச இல்ல மருமோளே?
ஆமாத்த, இந்த வீட்டுல எனக்கு எவ்வளவு அனுபவம் கிடைச்சிருக்கு.
சரி மருமோளே, நீ சொன்ன மாதிரியே நான் அவகிட்ட சிரிச்ச முகமா பேசியேன்.
சரியத்த.
மக்கா மேனகா, ஏம்மா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தூங்கிட்டு அப்புறம் எழும்புறாமா? மக்களே சொல்றதை கேளு மக்களே, முதல்ல எழும்பி உட்காரு. ஏன் செல்ல இல்ல, எழும்பி உட்காரு மக்களே. சரிம்மா.
ஏ எப்பா, என் சம்மந்திகாரி சிரிச்ச சிரிப்புல முப்பத்தி ரெண்டு பல்லு அப்படியே தெரியுதே.
ஏ மருமகளே, என் மகளுக்கு முப்பத்தி ரெண்டு பல்லு ஒண்ணும் இல்ல, நிறைய பல்லு சூக்க பிடிச்சி எல்லாம் தூளு தூளா போச்சு. இப்ப ஒரு இருபது இருபத்தி ரெண்டு அவ்வளவுதான் இருக்கும்.
எத்த, உங்க கணக்கு தான் எப்போதும் கணக்கு கச்சிதமா இருக்கும்.
ஆமா மருமகளே, விளையாட்டு சொன்னால கரெக்டா சொல்லணும் இல்ல?
அத்த,
மக்களுக்கு நல்ல உறக்கம் இல்ல? ஆமாம்மா, ஆறி போன இட்லியும் ஆறி போட்டுன சட்னியா இருந்தாலும் நல்லா இருந்தா பாத்தியா நாக்குக்கு, அத நல்லா நக்கி தொடச்சி வலிச்சு சாப்பிட்டேனா நல்லா தூக்கம் வந்துட்டு பாத்தியா. அதாம்மா கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன்.
இவன் ஆறி போன இட்லியும் சட்னியும் இருந்தா இல்ல, ஆறு நாளான இட்லியும் சட்னியும் இருந்தா கூட நல்லா வலிச்சு வலிச்சு திங்கதான் செய்வா. கேட்டா நான் ஒரு பெரிய ஃபுட்டின்னு சொல்லிருவா. ஐயோ, நினைக்க நினைக்க சிரிப்பு தான் வருது. எத்த, கட்டப்பையெல்லாம் எடுத்து வச்சிருவா.
எங்க மைனி சந்தைக்கு போறோம்?
சந்தைக்கெல்லாம் இல்ல மேனகா, உங்க மாமியார் வீட்டுக்கு.
என்ன, எங்க மாமியார் வீட்டுக்கா? ஆமா மக்கா, வீட்டுக்குள்ள வரும்போது உங்ககிட்ட சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன், மாமியார் வீட்டு போகணும், சீக்கிரம் சாப்பிட்டு ரெடி ஆயிருன்னு. எம்மா ஏமா உனக்கு நான் சும்மா நீ பேச்சுக்கு சொல்றேன்னு பார்த்தா இப்படி திடு திடுப்புன்னு மாமியார் வீட்டு போன்னு சொல்றியம்மா. அதுவும் இல்லாம என் மாமியாரு இதுக்கு முன்னாடி நான் கொண்டு போன பொருள் எல்லாம் ஓட்ட உடச நீ சொன்னா இல்லம்மா, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிருக்கேன் இல்லம்மா. ஏட்டி, உன் மாமியார் தான் புரியாம பேசிட்டு இருக்கானா, நீ ஏன் புரியாம பேசிட்டு இருக்க?
அதெல்லாம் உன் மைனி வேண்டான்னு உடஞ்சதெல்லாம் தூக்கி தூர போட வச்சிருந்த பொருள், நீ தான் அழகா இருக்குன்னு எடுத்துட்டு போன.
அப்படியே இருந்தாலும் நல்ல பொருளா இருந்தாலும் உன் மாமியார் எப்படி சொல்லுவா? ஓட்ட உடசல் தான் சொல்லுவா. அவ என்ன கிண்டல் பண்ணாங்க ஏசுனாங்கன்னு சொல்லிட்டு நீ ஏன் மூஞ்ச தூக்க வச்சிட்டு இருக்க? இப்படியே முகத்தை தூக்கி வச்சிட்டு இருந்தா நல்லவா இருக்கும்? உன் மாமியாரு எல்லாம் ஓட்ட உடசல்னு சொல்லி சொன்னனால நீ இங்க மூஞ்சி தூக்கி வச்சிட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்க. அங்க உன் மாமியாரு எல்லாம் ஓட்ட உடசல இந்த கடையில போட்டு பேரிச்சம்பழம் வாங்கி தின்ன போறாங்க.
என் மாமியார் மேனகாவை விரட்டுக்கு என்னென்னலாமோ சொல்லிட்டு இருக்காங்க.
என்னம்மா சொல்ற? என் மாமியாரு அம்புட்டையும் காயிலங்கடையில போட்டு பேரிச்சம்பழம் வாங்கி தின்னிருவாங்கன்னு சொல்றியா? ஆமாட்டி, கிடைச்சதெல்லாம் லாபம் தானே. அதுக்கெல்லாம் நான் விடவே மாட்டேன். அது எவ்வளவு ஓட்ட உடசலா இருந்தாலும் அது எனக்கு மட்டும் தான் சொந்தம். எல்லாத்தையும் காயிலங்கடையில போட்டு நான் தான் பேரிச்சம்பழம் வாங்கி திம்பேன். <laughs> நீ பேரிச்சம்பழம் வாங்கி திங்கன்னா இங்க இருந்து ஆக மாட்டே. இல்லம்மா, நான் மாமியார் வீட்டுக்கு போய்தே ஆகணும்.
அதுவும் இப்பவே போகணும். அதுக்கு தானே மக்கா உன்னை எழுப்பி உட்கார வச்சிருக்கேன். ஆமா சரிம்மா, கிளம்புவோம். அண்ணன் ஆபீஸ்ல இருந்து வருவான் இல்லம்மா, ஒரு வார்த்தை அவன்கிட்ட சொல்லிட்டு கிளம்புவோமாமா? அண்ணனுக்கு இன்னும் ஆபீஸ்ல ஏதோ மீட்டிங் உண்டா, அவன் வரக்கு லேட் ஆகும், ஒரு எட்டு ஒன்பது மணி ஆகும்.
ஆமா மேனகா, உங்க அண்ணன் என்னை ஆபீஸ்ல இருந்து வரக்கு எப்படி இருந்தாலும் ஒன்பது பத்து மணி ஆயிரும். நான் உங்க வீட்டு பக்கத்துல இருக்க காயிலங்கடை ஏழு ஏழரைக்கெல்லாம் மூடிடுவாங்க.
மைனி அப்ப உடனே கிளம்புவோம், அப்பதான் நேரம் கரெக்டா இருக்கும்.
ஆ சரி மேனகா.
மருமோளே, என் மகளுக்காக வாங்கி வச்சிருந்த அந்த கட்டப்பை எடுத்துட்டு வா. என்னம்மா சொல்ற, எனக்காக வாங்கி வச்சிருக்கியா? இரு மக்கா, உன் மைனிகாரி எடுத்துட்டு வருவா. மருமோளே, ஏன் நின்னுட்டே இருக்க, நேரம் ஆகுதுல, போய் அந்த கட்டப்பை எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க தே. கட்ட பையன் கட்டப்பை பேசாம என் சம்மந்திகாரிய கட்டப்பையில பார்சல் பண்ணி அனுப்ப வேண்டியதுதான்.
எம்மா, எனக்கு ஆடி மாசம் உள்ள சீர் கண்டிப்பா வாங்கி தருவே இல்லம்மா? ஆமாட்டி, அதுல என்ன சந்தேகம்? ஆடி மாசம் இன்னும் முடியவே இல்ல இல்ல. சொல்ற மாதிரி கடையில எல்லாம் ஆடி தள்ளுபடின்னு போடுவாங்க. சீர்வரிசைனா ஆடி சீர்வரிசை தானே சொல்லுவாங்க. நீ ஆடி சீர்வரிசை தான் சொல்லுவாங்க. ஆமாமா, ஆடி சீர்வரிசை தானே சொல்லுவாங்க. அதுக்கு தாண்டி சொல்றேன், உங்க அண்ணனுக்கு அடுத்த வாரம் போனஸ் பணம் கிடைக்கும். போனஸ் பணம் கிடைச்சதா உனக்கு தேவையான எல்லாத்தையுமே வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுப்பாங்கல்ல, அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
Door delivery.
Door delivery தான் பண்ணிக்கலாம். என்ன அண்ணன் சொல்லிருக்கேன்டி. எம்மா, அண்ணன் அப்படியம்மா சொன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ உன் குடும்பத்தோட ஒத்துமையா இருக்கணும் தானே அண்ணன் ஆசைப்படியா?
எத்தா என்ன கட்டப்பை?
அக்கா, இதெல்லாம் உனக்கு. எம்மா, மயனுக்கு புது துணி வாங்கி கொடுத்தீங்கல்ல, அதுக்கு இந்த கட்டப்பைய ஃப்ரீயா கொடுத்தாங்களோ? ஏடி, ஃப்ரீயா கிடைச்ச கட்டப்பை ஒண்ணும் இல்ல, இது விலை கொடுத்து வாங்குனதான். பையில உனக்கு பிடிச்ச அதிரசம், தட்டை, ஆச்சி முறுக்கு எல்லாமே இருக்கு. நான் பார்த்து பார்த்து வாங்கி வச்சிருக்கேன். கடலை மிட்டாய், எள்ளு உருண்டை எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கி வச்சிருக்கேன். எனக்கு பிடிச்ச கடலை மிட்டாய் எல்லாம் இருக்காமா?
மேனகா, உனக்கு அல்வா கொடுக்கணும் இல்ல, அதுக்கு நானே திருநெல்வேலிக்கு போய் ரெண்டு கிலோ அல்வா வாங்கி வச்சிருக்கேன்.
எனக்கு அல்வானா ரொம்ப பிடிக்கும் மைனி. ஆமாடி, அல்வா தான், நல்லா நெய் விட்டு டேஸ்ட் செஞ்சிருக்காங்க. உனக்கு ரொம்ப பிடிக்கும் பாரு. நானும் சாப்பிட்டு பார்த்தேன், அல்வா நல்லா இருக்கு. அப்ப மைனி காலையிலே உனக்கு அல்வா கொடுத்துட்டாங்கன்னு சொல்லு. அம்மா, எனக்கு பிடிச்சது அல்வா தானே, அதான் மருமகன் எனக்கு வாங்கி தந்தா. என்னம்மா இது, ஒரு கவர்ல சாரி மாதிரி இருக்கு. இந்த சேலை உனக்காக தான் வாங்குனேன் மக்கா.
எத்தா அந்த சாரி உங்களுக்காக தானே வாங்குனீங்க, அதுவும் உங்களுக்கு பிடிச்ச சேலை, அதை உங்க மக கிட்ட கொடுக்குறீங்க.
பேசாம இரு மருமகளே, எல்லாம் காரணமா தான். பாரு, உனக்கு துணிமணி எல்லாம் எடுத்து கொடுத்தேன்னு வயித்தெரிச்சல இருப்பாயம்மாவா. இப்ப எனக்காக வாங்கின சேலை நான் அங்கேயும் இங்கேயும் உடுத்துட்டு சுத்தவா போறேன். கொண்டு போட்டு இப்ப நான் அந்த சேலை அவ கையில குடுக்கலன்னு பாரு. ஐனிக்கு மட்டும் எல்லா துணிமணி எல்லாம் வாங்கி கொடுத்துப்பேன்னு சொல்லுவா. எனக்கு நீ ஒண்ணு வாங்கி தரலாமா, நீ நாளைக்கு எனக்கு சேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இங்கே டாரா போட்டுருவா.
ஆமத்தே, நீங்க சொல்றது சரி. நீங்க எனக்கு வாங்கி தந்த சுடிதார்ல ரெண்டு சுடிதார் அவ கையில கொண்டு கொடுத்துடவா? அப்படியே அவ மாமியார் வீட்டு சீக்கிரம் கிளம்பிடுவா இல்லத்தா?
வேண்டாம் மருமகளா, அது நான் உனக்காக வாங்கி கொடுத்தது இல்ல. இப்ப எனக்கு பிடிச்ச சேலை தானே அவ கையில கொடுத்திருக்கேன். இப்ப அவ சந்தோஷமா கிளம்பிடுவா.
எப்பா இவளை இங்க இருந்து துரத்துக்கு என்ன வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு.
சரி மக்கா கிளம்புவோமா? ஏமா ஒரு அஞ்சு நிமிஷம்மா, நான் சுபத்ரா அக்காவிட்ட போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரேன். ஏன் கூறு கட்டவளா இருக்க, அவகிட்ட போய் சொல்லிட்டு வரேன்னு சொல்ற? ஏமா அந்த அக்கா என்கிட்ட உங்களை ரெண்டு பேரும் பற்றி வேற மாதிரி சொல்லி தந்தாங்கம்மா. நான் நீ எனக்கு எவ்வளவு பாசமா புது சாரி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்க. அந்த அக்காட்ட சொல்றம்மா, எங்க அம்மா நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்ல, என்கிட்ட இப்பவும் பாசமா தான் இருக்கிறாங்க. சொல்லணும் இல்லம்மா, நான் சொல்லிட்டு ஒரு நிமிஷத்துல ஓடி வந்துருக்கேன். ஏ கூறு கட்டவளே, உனக்கெல்லாம் அறிவு இருக்கடி. ஏமா நல்லா தானே பேசிட்டு இருந்த, இப்ப என்ன திடீர்னு சத்தம் போட்டியா? பின்ன சத்தம் போடாம என்ன செய்ய? எல்லாவளையும் நல்லவ நல்லவன் நம்பி ஏமாத்திட்டு இருக்காத. அந்த சுபத்ரா இருக்கே சுபத்ரா, அந்த நாலு முடி வெறும் விளங்காதவா. ஏமா அப்படி எல்லாம் சொல்லாதம்மா, அந்த அக்கா நல்லவங்க. அந்த அக்கா என் உடப்புறவா சகோதரியாக்கும். ஆமா அப்படியே உடம்புறவா சகோதரி.
மேனகா, சுபத்ராக்காவ நீ உடன்பிறவா சகோதரின்னு சொல்லியல, போய் அவங்க கிட்ட ஒரு ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாய் கேட்டு பாரு, அஞ்சு பைசா கூட தர மாட்டாங்க.
ஆமாடி, அவ சரியான பொறாம பிடிச்சவளாக்கும். அவளுக்கு உன் மேல நல்ல பொறாம. மேனகா நல்லபடியா அவ மாமியார் வீட்ல போய் இருக்காளேன்னு. ஏம்மா அப்படி எல்லாம் சொல்லாதம்மா. அவளுக்கு மாமியார் அவள வீட்டுக்குள்ள சேர்க்கலடி. அவ வீட்டு வாசல்ல இருந்ததுக்கு தானே அவ மாமியார் வீடு கழுவுன தண்ணிய தலையில தூக்கி விட்டா. ஆமாம்மா. அம்மா அந்த நேரம் நானும் உண்டம்மா. அதுல இருந்ததுக்கு தான் அவங்க சொன்னாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் கூட இருந்தா சாமி கைக்கு உங்க ரெண்டு பேரும் மேல விட்டுருவேன்னு. நீ உன் மாமியாருக்கு வீட்ல போய் நல்லபடியா இருந்துட கூடாது பாத்தியா? அதுக்கு தான் ஒண்ணுக்கு ரெண்டா உன்கிட்ட சொல்லி வந்துட்டு இருக்கியா. இங்க பாருடி, யாரையும் நம்பாத, முக்கியமா அந்த நாலு முடி நம்பாத, நம்பவே நம்பாத. உன்னை நிம்மதியா இருக்க விட மாட்டாட்டி. உனக்கு உன் மாமியார் வீட்ல எந்த பிரச்சனையும் இல்ல, நீ ஏன் பிரச்சனையை உண்டாக்குனதா உண்டு. நம்ம வீட்டுக்கு வந்தாலும் உன் மயனிக்காரி நல்லபடியா தான் பொங்கி எடுத்து போடியா. இதெல்லாம் பார்த்து அவளுக்கு பொறாமட்டி. ஒவ்வொரு நேரமும் உனக்கு அட்வைஸ் பண்றேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரச்சனையும் உண்டாக்கி தானே விடியா. இந்த பிரச்சனைக்கு ஊர் ஃபுல்லா தெரு ஃபுல்லா எல்லாட்டும் அடி வாங்கி தானே சாவுறா. உன்னையும் சேர்த்து அடி வாங்க வைக்கிறதுக்கு தான் ஒவ்வொரு பிரச்சனையும் இழுத்து கொண்டு வந்துட்டு இருக்கியா. மைனிகாரி அப்படி, உன் அம்மா அப்படி, உன் அண்ணன் ஒரு பொருளை வாங்கி தர விடல, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள சண்டை தானே உண்டாக்கிட்டு இருக்கியா. வேணும்னா நீயே கொஞ்சம் யோசிச்சு பாருடி. அவ உன்கிட்ட எல்லாம் சொல்லி தந்த சண்டை மூட்டி விடக்கு தானே. ஆமா, அம்மா சொல்றபடி சுபத்ராக்கா சொல்றத எல்லாத்தையும் வச்சு நான் வீட்ல சண்டை தானே இட்டிருக்கேன். அதனாலதான் எங்க அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணாம இருக்காளோ. இருந்தாலும் இருக்கும். என்னடி சொன்னதெல்லாம் புரிஞ்சா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என் மாமியார் வீட்ல எந்த பிரச்சனையும் இல்ல. அம்மா வீட்டுக்கு வந்தா கூட என் மைனிகாரி எனக்கு பிடிச்ச போல பொங்கி எடுத்து போடியா. ரொம்ப பெருமையா இல்ல அந்த நாள் முடிக்கிட்ட சொல்லாதடி. சொல்ல போனா உள்ள பாடு எதுவுமே அவகிட்ட சொல்லாத. அவளால நம்ம எல்லாருக்குள்ளயும் பிரச்சனை வரணும் ஒழிய நிம்மதி எதுவும் கிடைக்காது. முதல்ல அவ ஒழுங்கா வீடு கொடுத்துன்னு இருக்காளாடி. நீ உடம்புறவா சகோதரி உடம்புறவா சகோதரின்னு சொல்லிட்டு இருக்கே. என் மருமக சொன்னபடி அவகிட்ட ஒரு ஐம்பது ரூபா துட்ட கேட்டு பாரு.
ஒரு அஞ்சு பைசா கூட தர மாட்டா. நீ அவகிட்ட கேட்ட ஐம்பது ரூபாயும் உன்கிட்ட இருந்து எப்படி புடுங்கலான்னு யோசிச்சுட்டு இருப்பா. ஆமா, அவகிட்ட ஒரு மண்ணங்கட்டியும் சொல்ல வேண்டாம், வா கிளம்புவோம். மருமோள வண்டி எடு, நம்ம மூணு பேரும் வண்டியிலேயே போயிருவோம்.
ஆ சரிங்க அத்தை. ஏய் அப்பா, என் சம்மந்திகாரிக்கு எப்படி எல்லாம் விளக்கம் சொல்ல வேண்டியது இருக்கு. முதல்ல அவளை இங்கிருந்து அடிச்சு விரட்டுவோம்.
பாருட்டி, நானும் உன் மைனியரும் கூட ஒற்றுமையா இருக்கிறது அந்த நாலு முடிக்க பிடிக்காது. எனக்கும் தான் பிடிக்காது. சரி என்னத்த செய்ய, ஆடி சீரல எங்க வீட்ல வந்து இறங்கியத வர எங்க அம்மா சொல்லியதெல்லாம் கேட்டுட்டு ஆ சரிம்மா ஆ சரிம்மான்னு மண்டை ஆட்டிட்டு போக வேண்டியதான். என்னடி அந்த பக்கமா திரும்பி நின்னு என்னதான் சொல்லிட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்லம்மா, நீ சொல்றதெல்லாம் சரிதான். நான் தான் இவ்வளவு நாளா அந்த அக்காவும் பத்தி புரியாம இருக்கேன்னு எனக்குள்ளே சொல்லிட்டு இருக்கேன். சரி, எப்படியோ உனக்கு புரிஞ்சா சரிதான். என்னடி? எம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணுமா, மாமியார் வீட்டு கிளம்புறேன்ல. ஆசீர்வாதமா? நானும் ஒரு நிமிஷம் கதி கலங்கி போயிட்டேன், அலை இழுத்து கீழே போட போறான்னு. குடும்பத்தோட எப்பவும் ஒத்துமையா நல்லா இரு மக்கா. எந்திரி மக்கா, கிளம்புவோம். நானாகுதுல? ஆ சரிம்மா. மருமோள பாத்தி மருமோள, அந்த நாலு முடி இப்போ தலைகீழ தான் தொங்கிட்டு கிடைக்கா.
ஆமாத்தா, நாம குத்துன கிளிப் அப்படி இல்ல.
மருமோள அனக்கு காட்டாம வண்டியை வேகமா ஓட்டு. பின்னாடி ஒருத்தர் இருக்கேல, அப்புறம் என் அக்கா கிடைக்கா சொக்கா கிடைக்கான்னு சொல்லிட்டு இருப்பா.
ஆ சரிங்க அத்தை.
மைனி வண்டி நிறுத்துங்க. ஏன்டி வண்டி நிறுத்த சொல்லியா? உன் மாமியார் வீடு இன்னும் வரல. ஏம்மா பாரும்மா, சுபத்ராக்கு தலைகீழ கிடைக்கிறாங்க. ஐயோ பாத்துட்டாளே.
ஏத்தா நீங்க அமைதியா இருங்க, நாத்துவ நான் சமாளிக்கேன்.
மைனி வண்டி நிறுத்துங்க.
மேனகா ஒண்ணு இல்ல, சுபத்ராக்கா இன்னைக்கு தலை குளிச்சாங்களாம், அதான் அந்த நாலு முடி காயணம் இல்ல, அதான் தலைக்குள்ளே நிக்கிறாங்க.
மருமோள வேகமா போ. ஒருவேளை அப்படி இருக்குமோ? எங்க மைனி சொல்லியதான் சரின்னு நினைக்கேன். ஐயோ மீனு செல்லம் போறாளே போறாளே, ஒரு வார்த்தை கூட இந்த அக்கா கிட்ட சொல்லாம கொல்லாம மாமியா வீட்டு போறாளே. மாமியா மருமவா மோவா எல்லாம் ஒத்து மேல போறாளுவா, ஒரே வண்டியில போறாவ. இத பார்க்கவே நம்மளால முடியலையே. ஐயோ ஐயோ.